ராகு காலம் நிலவாசல் ராகு தன்மையுடையது. ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய காரகத்துவத்துக்கு ராகுக்கு நல்ல அலங்காரம் இதெல்லாம் பண்ணுனா அது ரொம்ப குசியா இருக்கும். ஆனா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நிலவாசல் பூஜை பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பூஜை பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நிலவாசல் பக்கத்துல வந்து மாட விளக்குன்னு வைப்பாங்க. அந்த காலத்தில் வந்து மாட விளக்கு வைப்பாங்க. அந்த மாட விளக்கு வைக்க முடியாதவங்க தான் இப்போ வந்து நிலவாசல் கீழே வந்து விளக்கு வைக்கிறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிலவாசல் கீழே உள்ள அந்த உட்டு வந்து திருநெல்வேலி அந்த சைடு பக்கம்லாம் அந்த உட்டு இருக்காது, ஃபுல்லாவே மண்ணில் பதைச்சிருவாங்க. சமதளமாக இருக்கும். குப்பைகளை வந்து வெளியே தள்ளுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த குப்பைகள் வெளியே தள்ளுற மாதிரி அப்படி இருக்கிறது தான் நிலவாசல் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பகுதி அந்த கீழே உள்ள அந்த இடம் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடாது. அந்த மூதேவிங்கிறத பூமிக்குள்ள அழுத்தி வைக்கிற மாதிரி வச்சிருவோம். வச்சுட்டு நம்ம அந்த இது பண்ணுவோம். அந்த அழுத்தி வைக்காதவங்க தான் அந்த நிலவாசல் இதுல வந்து விளக்கேத்துற அந்த தன்மையெல்லாம் வச்சிருக்காங்க. அதனால அந்த அந்த கீழே வந்து நம்ம விளக்கேத்தி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு தான் நம்ம மாடக்குழின்னு ஒண்ணு வச்சுட்டு, மாடக்குழி இப்ப வைக்க முடியாதவங்க தொங்கு விளக்குன்னு சொல்லுவாங்க, சர விளக்கு, தொங்கு விளக்கு வச்சு அங்க வழிபாடு பண்ணலாம். நம்மளுடைய விளக்குகள் எப்பவுமே நம்ம மார்பகத்துக்கு, நிலவாசல் வந்து மார்பகத்துக்கு கீழே இந்த இடுப்புக்கு கீழேயும் போகக்கூடாது. அதனால நம்ம குனிஞ்சு ஏத்துற தன்மையுடைய குத்து விளக்கும் நிலவாசல் எதுவுமே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கண் பார்வைகள் வந்து இப்படி குனிஞ்சு பார்த்து எடுத்துற மாதிரி தான் நம்ம வந்து எப்ப மேல ஏத்தி விளக்குகளை பாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. குனிந்து பவ்யமாக அது வணங்கும் தன்மையாக நம்மளுக்கு இருக்கணும்.